வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் எக்ஸென்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஓடிக்குது. Full and full company service record, diesel sedan type, ஒரு சூப்பரான வண்டி. நீங்கள் ஹூண்டாய் எக்ஸென்ட்டு பதினெட்டு சிங்கிள் ஓனர்லாம் பாருங்கள், நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், ஓஎல்எக்ஸு ஃபேஸ்புக்கு யூடியூப்பில் பாருங்கள். நாலு ரூபா நாலே கால் ரூபாய் கம்மி வண்டியே கிடையாது. பதினெட்டு ஒரே ஓனரு. நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நாலு ரூபாய் கிடையாது, மூணு தொண்ணூறு கிடையாது, மூணு எண்பதும் கிடையாது, மூணு எழுபதும் கிடையாது. ஃபைனலாக சார் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். இதே நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு மூணு ரூபா லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. செடான் டைப்பில் ஏசியோட சூப்பரான வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக இருபத்தஞ்சு கிடைக்கும், சரிங்களா? மிஸ் பண்ணாதீங்க. ஜேசிபி மியூசிக் சிஸ்டம் போட்டுக்கிறாரு, A C working, sedan type, diesel, பதினெட்டு சிங்கிள் ஓனர். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணில் தான் வரும். இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கிற வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சொன்னார் நம்முடைய சப்ஸ்கிரைபர் கோசம், சரிங்களா? வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். அதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை டு வேலூர் ஹைவேல ராணிப்பேட்டை மாவட்டம். நிறைய பேர் வந்து லொக்கேஷன் கேட்குறீங்க, அதனால தான் நான் எல்லா வீடியோலும் சொல்கிறேன். சென்னை டு வேலூர் ஹைவேல ராணிப்பேட்டை ஆற்காடு பைபாஸ், சரிங்களா? ஆற்காடு பைபாஸில் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அலங்கார பேக்கரி, ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா BEST LOW BUDJET BALA CARS உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க, ஏன்னா டைம் இல்லை, ஃபுல்லாக இருட்டிச்சு, பார்த்துங்க. வண்டி நம்பர் பாருங்க, எழுபத்தி மூணு நாற்பத்தி ஏழு. ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வண்டி பாருங்க, ஒரு தெல்ல தெளிவான வண்டி சார், சூப்பராக இருக்கும். மைலேஜ் வேற லெவலு, இருபத்தஞ்சு கிடைக்கும் சார். இந்த வண்டிலாம் பாருங்க, அதிகபட்சம் வீடியோ போட்டு ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவரில் இல்லை அதிகபட்சம் ஒரு நாளில் சோல்ட் அவுட் ஆகிடும். ஷடான் டைப்லேயே ஒரு சூப்பரான வண்டி. ஏசி சில்னஸ்லாம் அருமையாக இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சுத்தமாக இருக்கும். ஜேசிபி மியூசிக் சிஸ்டம் இது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஓடிக்குது. மைலேஜ் சூப்பராக இருக்கும் சார். ஹூண்டாய் எக்ஸென்ட்டை பொறுத்த வரைக்கும் மைலேஜ்லாம் இருபத்தஞ்சு தாராளமாக கிடைக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க. தெரியும் பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னு இருக்கும். வண்டி மிஸ் பண்ணாதீங்க, உண்மையிலே ஒரு சூப்பரான வண்டி சார். அதேமாதிரி ஃபோர்டு ஐக்கான் ரெண்டாயிரத்தி பத்து டீசல் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கோட இதுவும் பாருங்கள். ஹூண்டாய் எக்ஸென்ட்டு மிஸ் பண்ணாதீங்க, ஒரு நல்ல ஒரு சூப்பரான வண்டி, சரிங்களா? இந்த வண்டிக்கு மறுபடியும் நான் சொல்கிற மாதிரி ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. வெறும் இருபத்தஞ்சாயிரரூபா கட்டிட்டீங்கன்னா லோன் போட்டு கொடுத்துடலாம். அதுவும் இன்ட்ரெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தஞ்சு காசு தொண்ணூறு காசு தான்.
எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். வெளியே ஒரு பத்து வண்டி கிட்ட இருக்குது, சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அதிரடியாக பெஸ்ட்டான வண்டிங்களாம் எங்களால் கொடுக்க முடியும் சார். நீங்கள் பண்ணுற லைக்கு கமெண்டில் தான் எங்களுக்கு வந்து அதிக அதிகப்படியான வண்டிங்க வந்துகிட்டே இருக்கும். அதனால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் குரூப்லாம் கூட. நன்றி, வணக்கம்.